chuchu tv கதை நேரம்.
சீக்குவோட அம்மா சீக்குவுக்கு எப்பவும் கைகளை சுத்தம் பண்ண சொல்லி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
சீக்கு, சோப்பையும் தண்ணியும் பயன்படுத்தி உன்னோட கைகளை சுத்தப்படுத்திட்டு வா. நாம சுத்தமா இருக்க இதுதான் நல்ல வழி. மிஸ் டோரத்தி கூட எப்பவும் சுத்தமா கைகளை வச்சுக்கணும்னு சொல்லிருக்காங்க இல்லையா? அது ரொம்பவே முக்கியமானது.
ஆமா அம்மா.
ஆனா சீக்கு இதெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டா. அவ கைகளை சுத்தம் பண்றதுக்காக ஒரு நிமிஷம் கூட செலவு பண்ணவே மாட்டா. அவ தன்னோட கைகளை ஈரமாக்கிட்டு வந்து அவளோட அம்மா கிட்ட நான் கைகளை சுத்தம் பண்ணிட்டேன்னு சொல்லிடுவா.
நீ உன்னோட கைகளை சுத்தம் பண்ணிட்டியா சீக்கு?
பண்ணிட்டேம்மா.
ஆனா உன்னோட கைகள்ல இன்னும் அழுக்கு இருக்கிறது எனக்கு தெரியுதே சீக்கு. ப்ளீஸ் நல்ல பொண்ணா போயிட்டு இன்னொரு தடவை சுத்தம் பண்ணிட்டு வா.
சரி அம்மா.
ஆனா சீக்கு அவங்க அம்மா சொன்னதையும் கேட்கல, கைகளை முறையா சுத்தமும் செய்யல. ஒரு நாள் சீக்கு தோட்டத்துல விளையாட போனா. மணல் பக்கெட்டை பயன்படுத்தி அவ ஒரு மணல் கோட்டைய கட்டினா. அது மட்டும் இல்லாம சீசாவிலையும் ஊஞ்சல்லையும் அவ உக்காந்து விளையாடுனா.
லா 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 லா.
சீக்கு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது சாப்பிடுற நேரம் ஆயிடுச்சு.
சீக்கு, வந்து சாப்பிடுறதுக்கு முன்னாடி உன்னோட கைகளை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வா.
சரிம்மா.
ஆனா சீக்கு திரும்பவும் அவ கைகளை முறையா சுத்தம் பண்ணல. அதுக்கு பதிலா அவ டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவ தோட்டத்துல விளையாடிட்டு இருக்கும்போது நிறைய மோசமான கிருமிகள் அவளோட உடம்புல ஏறிக்கிச்சுங்க. வீட்டுக்கு வந்து சீக்கு மறுபடியும் முறையா கைகளை சுத்தம் பண்ணாம சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. சீக்கு சாப்பிடும்போது அந்த கிருமிகள் எல்லாம் உணவுல அப்படியே பரவிடுச்சு. அதுக்கப்புறம் அது எல்லாமே அவ வயித்துக்குள்ள போயிடுச்சு. மறுநாள் காலையில சீக்கு எழுந்திருக்கும் போது அவளுக்கு ரொம்ப உடம்பு முடியலங்கிறத உணர்ந்தா.
எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது. எனக்கு ஜலதோஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தலையே ரொம்ப வலிக்குது.
உனக்கு ஜொரோன்னு நினைக்கிறேன் சீக்கு. நேத்து சாப்பிடுறதுக்கு முன்னாடி உன்னோட கைகளை சுத்தம் பண்ணியா?
இல்லம்மா, நான் அதை செய்யல.
உன் கைகள் மூலமா கிருமிகள் உன் வயித்துக்குள்ள போயிருக்கு. அதனாலதான் ஜுரம் வந்திருக்கு.
அதுங்க வயித்துக்குள்ள போயிருக்கா?
ஆமா சீக்கு, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம். நம்ம போய் டாக்டரை சந்திப்போம்.
ஆனா எனக்கு இன்னைக்கு டென்னிஸ் மேட்ச் இருக்கு. அது மட்டும் இல்லாம என் நண்பன் சாச்சாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். நான் இன்னைக்கு எல்லா சந்தோஷத்தையும் இழக்க போறேன்.
என்ன மன்னிச்சிடு சீக்கு, இன்னைக்கு கட்டாயம் நீ டாக்டரை சந்திச்சுதான் ஆகணும்.
அதனால சீக்கு புறப்பட்டு டாக்டர் சந்திக்க போனா.
சீக்கு, உன் கைகள் மூலமா கிருமிகள் உன் வயித்துக்குள்ள போயிடுச்சு. அதுதான் உனக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு காரணம். உன் உடம்பு குணமாகிறதுக்கு நான் சில மருந்துகளை கொடுக்கறேன். ஆனா ஞாபகம் வச்சுக்க, நீ எப்பவும் உன் கைகளை சோப் போட்டு தேவையான தண்ணியில சுத்தம் செய்யணும். குறிப்பா நீ சாப்பிடுறதுக்கு முன்னாடி. அதுதான் கிருமிகள் அழிஞ்சி நீ ஆரோக்கியமா வாழ்றதுக்கு ஒரு நல்ல வழி.
கைகளை எப்படி முறையா சுத்தம் பண்ணணும்னு டாக்டர் சீக்குக்கு காட்டினாரு.
முதலில் உன் கைகளில் தண்ணீர் விட்டு நன்றாக கழுவிடு. சோப்பை தடவி பிறகு உன் இரண்டு உள்ளங்கைகளையும் சோப்பை நன்றாக வைத்து வட்ட வடிவிலே தேய்த்துக் கொள்ள வேண்டும். இதே போன்று உன் கைகளின் பின்புற பகுதிகளையும் செய்ய வேண்டும். இதே போன்று உன் விரல்கள் இடுக்குகளிலும் இவ்வாறு தேய்க்க வேண்டும். பிறகு உன் விரல்களை ஒன்றாக இணைத்து வைத்து உனது உள்ளங்கைகளில் மேலும் கீழுமாக தேய்க்க வேண்டும். உனது கட்டை விரல்களை சுற்றியும் நன்றாக தேய்த்து கழுவ வேண்டும். உனது கைகளின் பின்புறத்திலும் நன்றாக சோப்பை தடவி கைகளின் பின்புறத்தையும் விரல்களையும் ஒன்றாக இணைத்து மேலும் கீழுமாக தடவ வேண்டும். கைகள் முழுவதிலும் சோப்பினை தடவி நன்றாக தேய்த்து கழுவ வேண்டும். கடைசியாக தண்ணீரை விட்டு உன் கைகளை நன்றாக கழுவ வேண்டும்.
அன்னில இருந்து சீக்கு தன்னோட கைகளை எப்பவுமே முறையா நல்லா சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதுவும் குறிப்பா சாப்பிடுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா சீக்கு ஆரோக்கியமா இருந்து எல்லா கொண்டாட்டத்திலையும் தவறாம கலந்துகிட்டா.
சாச்சாவுக்கு இனிப்பு பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயே குக்கீஸும் கேண்டிஸும் அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
எனக்கு குக்கீஸ் கேண்டிஸ் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். நீங்க இதை எப்ப கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
சூச்சுவும் மத்த பசங்களும் ஒரு கேண்டியோ இல்ல ரெண்டு கேண்டியோ தான் சாப்பிடுவாங்க. ஆனா சாச்சா மட்டும் ஒரே நேரத்துல கை நிறைய சாப்பிடுவான்.
கேண்டீஸ், எனக்கு இன்னும் நிறைய கேண்டீஸ் வேணும்.
சாச்சாவோட அம்மா எத்தனை தடவை அவனை எச்சரிச்சாங்க, இவ்வளவு இனிப்ப சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சாச்சா அவங்க பேச்ச கேட்க மாட்டான்.
சாச்சா, ஒரே நேரத்துல இவ்ளோ இனிப்ப சாப்பிட்டீன்னா கண்டிப்பா உனக்கு உடம்பு சரியில்லாம போகும். ப்ளீஸ், அதனால அதிகமா சாப்பிடாத.
இன்னும் ஒன்னே ஒண்ணு சாப்பிடுறேம்மா. இன்னும் ஒன்னே ஒண்ணுமா.
ஒரு நாள் சாச்சாவோட அம்மா வெளியில போனாங்க. ஜார் ஃபுல்லா அவனுக்கு பிடிச்ச குக்கீஸ் இருக்கிறத சாச்சா கவனிச்சான். ஆனா கிச்சன் ஷெல்ஃப்ல ரொம்ப உயரத்துல இருந்தது.
அந்த ஜார் முழுக்க என்னோட ஃபேவரட் குக்கீஸ் இருக்கு. நான் இதுல இருந்து ஒன்னோ ரெண்டோ எடுத்து சாப்பிட்டா அம்மா தப்பா எடுத்துக்க மாட்டாங்க.
சாச்சா ஸ்டூல் மேல ஏறி ஷெல்ஃபுக்கு பக்கத்துல போயிட்டான்.
என்னோட ஃபேவரட் குக்கீஸ்.
சாச்சா ஜாரை ஓபன் பண்ணி அதுல இருந்து ஒரு குக்கி எடுத்து அவன் சாப்பிட்டான்.
இந்த குக்கீஸ் ரொம்ப இனிப்பாவும் இருக்கு, அப்புறம் டேஸ்டாவும் இருக்கு. நான் இன்னும் ஒன்னே ஒண்ணு சாப்பிடலாம்.
இப்படியே அடுத்த குக்கீஸும் சாப்பிட்டான். அதுக்கப்புறமும் ஒன்னு சாப்பிட்டான்.
யம் யம் யம்.
ஆனா குக்கீஸ் சாப்பிடறத மட்டும் சாச்சா நிறுத்தவே இல்லை. ஒரே நேரத்துல ஜார்ல இருந்த எல்லா குக்கீஸும் சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
நான் இப்ப எல்லா குக்கீஸையும் சாப்பிட்டுட்டேன். நான் ஜாரை எடுத்த இடத்துல வச்சுட்டு கீழே இறங்கிடுறேன்.
சாச்சாவோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவங்க ஜார் காலியா இருக்கிறத கவனிக்கல. ஆனா கொஞ்ச நேரத்திலே சாச்சாவுக்கு ரொம்பவே வயிறு வலிக்க ஆரம்பிச்சது. அதோட அவன் வலி தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சிட்டான்.
ஓ, என் வயிறு வலிக்குது. என்னால என் வயிற்று வலிய பொறுத்துக்க முடியல.
ஓ நோ, உனக்கு என்னாச்சு சாச்சா? நான் உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறேன் சாச்சா. உனக்கு எதனால வயிறு வலி வந்ததுன்னு அவர் கரெக்டா சொல்லிடுவாரு.
அவனுக்கு எதனால வயிறு வலிக்குதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டான். நேரா அம்மா கிட்ட போய் உண்மையை சொல்ல ஆசைப்பட்டான்.
மாம், நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் அந்த ஜார்ல இருந்த எல்லா குக்கீஸையும் சாப்பிட்டுட்டேன்.
ஆ,
என்னோட வயிற்று வலிக்கு இப்ப அதுதான் மாம் காரணம்.
ஓ சாச்சா, நீ எல்லா குக்கீஸையும் சாப்பிடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அளவுக்கு அதிகமா சாப்பிடுறது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு. அதே மாதிரி யார் பேச்சையும் கேட்காம ஸ்டூல் எடுத்து உனக்கு வேண்டியதை எடுத்து சாப்பிட்டுருக்க, அது ரொம்ப பெரிய தப்பு. நீ கீழே விழுந்தா உனக்கு ரொம்ப அடிபடும் இல்லையா?
என்ன மன்னிச்சிடுங்க மாம்.
சாச்சாவோட அம்மா அவனோட வயிற்று வலிக்கு மருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மருந்து ரொம்ப கசப்பா இருந்தது. ஆனா அதனால அவனோட வயிற்று வலி போயிடுச்சு. இதுக்கப்புறம் இனிப்பு நிறைய சாப்பிட மாட்டேன்னு சாச்சா சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாம அம்மாவோட அனுமதி இல்லாம எதையும் தொட மாட்டேன்னு சொன்னான்.
நான் இனிமே அதிகமா ஸ்வீட் சாப்பிட மாட்டேன். அதோட எங்க அம்மா அனுமதி இல்லாம எந்த ஒரு பொருளையும் தொட மாட்டேன். அப்புறம் நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணுங்க.
மொத்தமா எனக்கு 4 ஸ்கூப் ஐஸ்கிரீம் வேணும். ஓ, என் தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு.
அவனுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க.